ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாங்கள் வெளியே போயிருந்தோம். வெளியே போயிருக்கும் போது பார்த்தா செம மழை, இடி சேர்த்து வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருச்சு மழை. பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. யார் யார் ஊர்ல மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மழை பெய்யறது வந்து எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் நம்ம தாங்கிடலாம். அதாவது அந்தந்த சீசனுக்கு தான் அது அது செய்யும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அப்படிலாம் கிடையாது. மழை சீசனா இது இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனா மழை பெஞ்சா மட்டும் எங்கேயுமே வெளியே போறது ரொம்பவே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மழையில மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரியான மழைனா மழை, செம்ம மழை. எப்படி வெளுத்துவாங்கன்னு பாருங்களேன். இடியோடு சேர்ந்த மழை அப்படிங்கிற மாதிரி தான் நின்று இருந்துச்சு. நீங்க வந்து எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர் சைட்ல மழை எப்படி இருக்கு அப்படிங்கறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.